எங்கடி அந்த துப்பட்டாவையே காணோம்?
ஏய், உனக்கு கண்ணு தெரியல, இந்த போட்டிருக்கேன்டி.
அடிச்சி இந்த துப்பட்டால நம்ம பிரியாவோட ஆள் அந்த துப்பட்டாவை சொன்னேன்.
ஏய் சும்மா இருங்கடி.
ஏய் என்னடி பார்க்காம போறான்? ஏய் போயிட்டான்டி.
Hi hi girls.
என்ன கண்ணன், எப்பவுமே எங்களுக்கு முன்னாடி வந்து வெயிட் பண்ணுவீங்க, இன்னைக்கு என்ன லேட்டு?
ஆமா, டெய்லியும் நானே வந்து வெயிட் பண்ணா நல்லாவா இருக்கும்? அதான் ஒரு சேஞ்சுக்கு நான் யதார்த்தமா வர மாதிரி வந்தேன். ஆமா, நீங்க யாருமே படிக்கல, பிரியா மட்டும் படிச்சிட்டு இருக்கா?
அவ எப்பவுமே அப்படிதான்.
ஏய் வாங்கடி, காலேஜ் வேன் வந்துருச்சு.
ஏய் பாத்து பாத்து.
பூக்களை நான் ரசித்தேன், அதில் உன் புன்னகை தெரியுதடி.
காதலை நான் ரசித்தேன், அதில் உன் கண்களே தெரியுதடா.
இந்த உலகில் மீண்டும் பிறந்தேன்,
உன்னை பார்த்த பின் தான் பறந்தேன்.
இந்த மாற்றம் அழகானதே.
காதலை நான் ரசித்தேன், அதில் உன் கண்களே தெரியுதடா.
உன்னோடு கை கோர்த்து நடக்க நடக்க பூலோகம் விரிகிறதே.
உன் பேரை நித்தம் நான் படிக்க படிக்க நாவெல்லாம் இனிக்கிறதே.
காதலில்லாத நொடியில் காற்று மூடமாகி போகும்.
உலகம் இனிமேல் எதற்கு? நீதான் உலகமே எனக்கு.
உன்னோடு நானும் என்னோடு நீயும் கொண்ட காதல் அழகு, குழந்தை போல பழகு.
காதலை நான் ரசித்தேன், அதில் உன் கண்களே தெரியுதடா.
பூக்களை நான் ரசித்தேன், அதில் உன் புன்னகை தெரியுதடி.
அதிகாலை நேரத்தில் நனைய நனைய உன்னாசை சுடுகிறது.
ஒரு நூறு கவிதைகள் எழுத எழுத உன் பேராய் மலர்கிறதே.
உன்னை எனக்குள்ளே சுமப்பேன், உயிரை கேட்டாலும் கொடுப்பேன்.
மீண்டும் ஆணாக பிறப்பேன், அன்று முன்னிழலாயிருப்பேன்.
என்னை நான் மறந்து நாணத்தை துறந்து பொம்மை போல ஆனேன், நான் உன்னில் தொலைந்து போனேன்.
பூக்களை நான் ரசித்தேன், அதில் உன் புன்னகை தெரியுதடி.
காதலை நான் ரசித்தேன், அதில் உன் கண்களே தெரியுதடா.
இந்த உலகில் மீண்டும் பிறந்தேன்,
உன்னை பார்த்த பின்தான் பறந்தேன்.
இந்த மாற்றம் அழகானதே.
காதலை நான் ரசித்தேன், அதில் உன் கண்களே தெரியுதடா.
என்ன சார் என்ன பாக்குறீங்க? நாங்களாம் சேர்ந்து உங்களை ராகிங் பண்ண போறோம்னு நினைக்கிறீங்களா?
ராகிங் தான், ஆனா ஜாலியா இருக்கும்.
இத பாருங்க, உங்க ரெண்டு பேர்கிட்டயும் ஒரே ஒரு கேள்வி கேட்போம்.
அதுக்கு நீங்க ரெண்டு பேரும் ஒரே பதில் சொல்லிட்டீங்கன்னா நீங்க தான் ட்ரூ லவ்வர்ஸ். ஓகேவா? அவங்கள எதனால உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
நான் சொல்ல மாட்டேன். நான் ஏதாவது சொல்லி அவர் சொல்லாம விட்டுட்டாருன்னா அவர் மனசு ரொம்ப கஷ்டப்படும். ப்ளீஸ்.
என்ன சொன்னாங்க?
இல்ல, இவங்க ஏதாவது சொல்லி அத அவர் சொல்லலன்னா ரொம்ப ஃபீல் பண்ணுவாரா.
இவரும் அதே தான் சொன்னாரு.
வாழ்த்துக்கள் சார்.
வாழ்த்துக்கள். கங்க்ராச்சுலேஷன்.
வாழ்த்துக்கள் சார்.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பிரியா.
இது கடைசி வரைக்கும் இருக்குமா?
போச்சுடா, பொம்பளை புத்தி ஆரம்பிச்சிருச்சா?
என்ன பொம்பளை புத்தி?
சந்தேகப்படுறியே?
இல்ல, என் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க.
என்ன சொன்னாங்க?
ஆரம்பத்துல பசங்க அப்படிதான், போக போக
போக போக கை கழுவிடுவான்னு சொன்னாங்களா? சரி, நீ என்ன சொன்ன?
என் கண்ணன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு.
Thanks Priya, உன் நம்பிக்கையை நான் கண்டிப்பா காப்பாற்றுவேன். ஆனா சூழ்நிலை.
என்ன சூழ்நிலை?
எனக்குன்னு யாரும் இல்லை, என் ஃப்ரெண்டை தவிர. அவன் என் விருப்பத்தை மறக்க மாட்டான். ஆனா உன் சைடில்?
என் சைடில்
எதிர்ப்பு வந்தா
வராது.
எப்படி இவ்வளோ உறுதியா சொல்ற?
என் அண்ணனும் என் அம்மாவும் என் விருப்பத்துக்கு மாற நடக்கவே மாட்டாங்க.
அப்ப அப்பா தான் வில்லங்கிற?
இல்ல.
ஏ பிரியா, என்னாச்சு?
என் மேல உயிரையே வச்சிருந்த என் அப்பா என் கண்ணு முன்னாடியே ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாரு.
தெரியாம கேட்டுட்டேன், சாரி பிரியா. ச்சே, நான் ஒரு மடையன். நம்ம ஃபர்ஸ்ட் மீட்டிங்லேயே உன்னை அழ வச்சுட்டேன்.
It's okay, எப்ப இருந்தாலும் உங்ககிட்ட சொல்ல தானே போறேன்.
அதுக்காக நீ இப்படியா எமோஷனல் ஆகுறது? நீ அழக்கூடாது பிரியா, நீ எப்பவுமே அழக்கூடாது. உன்னை நான் அழ விட மாட்டேன்.
அழவே கூடாதுன்னு சொல்லிட்டு நீ ஏன் என்ன அழ வைக்கிறியடா?
பிரியா.
ம், வாங்கம்மா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்மா.
வாங்க.
நல்லா இருக்கீங்களாம்மா?
எப்படிமா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஏதோ இருக்கும்.
ம், பிரியா எங்கம்மா? வீட்ல இல்லையா? வெளியே போயிருக்காளா?
அவ எங்கம்மா வெளியில போறா? சதா சர்வ நேரமும் அந்த ரூமே கதின்னு இருக்கா. சரி வர சாப்பிடுறது இல்ல, என்கிட்ட பேசுறது இல்ல. ஃப்ரெண்ட்ஸுங்க நீங்களாவது அவளுக்கு எடுத்து சொல்லக்கூடாதா? உங்க அண்ணன் தான் போய் சேர்ந்துட்டான், இவளும் இப்படி நடந்துக்கிட்டாள்னா நான் என்னதான் பண்றது சொல்லு?
என்னம்மா நீங்க, நாங்கெல்லாம் இருக்கோம்ல.
நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, நாங்க போய் பிரியா கிட்ட பேசுறோம்.
சரி, பேசிட்டு அப்படியே போயிடாதீங்க, சமைக்கிறேன், சாப்பிட்டுட்டு போங்க.
சரிங்கம்மா.
சரிம்மா.
ம்.
பிரியா,
பிரியா, பிரியா, ஏண்டி என்னாச்சு இப்படி இருக்க?
ஏய் என்னடி பிரியா, ஏன் அழுவுற?
என்ன பிரியா இது?
எழுந்துரு, அழாத, அழக்கூடாதுடி.
என்ன பிரியா, என்னடி நைட்டெல்லாம் தூங்கவே இல்லையா? கண்ணு இப்படி செவந்து கிடக்கு.
படிச்சவதானே நீ, நீ ஏன் இப்படி இருந்தா அம்மா எப்படி இருப்பாங்க?
நீ சொன்னப்போ கேட்கவே இல்லை. ஆனா கண்ணன்.
என்னடி பிரியா, கண்ணனுக்கு என்னாச்சு?
இப்பெல்லாம் கண்ணன் என்கிட்ட பேசுறதே இல்லடி. என்ன ரொம்ப அவாய்ட் பண்ணிட்டு இருக்கான்.
காரணம் என்னன்னு கேட்டியா?
இப்படி தலையாட்டிக்கிட்டே இருந்தா நீ வீட்லயே இருக்க வேண்டியதான். முதல்ல போய் பேசு.
நானா போய் பேசணுமா?
நானானா எங்க இருந்துடி வந்தது ஈகோ? காதல இதெல்லாம் இருக்க கூடாதுடி.
நீ போய் பேசு.
கண்ணன் ரொம்ப நல்லவர்டி. உன்னை விட்டு விலகி போறாருன்னா கண்டிப்பா ஏதோ ஒரு காரணம் இருக்கும். ஏன் ஃப்ரெண்டோட தங்கச்சியும் கூட விலகி போலாம் இல்லையா?
இத பாரு பிரியா, கண்ணனை மீட் பண்ணி பேசினா கண்டிப்பா ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். சரியா?
ஏமா பேச விட்டா பேசிக்கிட்டே இருப்பீங்க, எந்திரிச்சு வாங்க சாப்பிட.
பாடி.
வா.